நூறு பர்சன்ட் திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகும் அளவுக்கு நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று தட்டு தமிழக வெற்றி கழகம் முதலமைச்சர் ஆ தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்று திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் இந்த இருபத்தாறு தேர்தலில் ஆக முடியாதுன்றது என்ன நடந்தாலும் சரி ஆக முடியாது.
அது அவருக்கும் தெரியும்.
அவருக்கும் தெரியும். கரெக்டாக? இதில் உங்களுக்கு ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லையே? இல்லை. ஆனால் பெரும்பாலான இடங்களில் அதிமுக பிஜேபி வெற்றி வாய்ப்பை விஜய் காலி செய்வார் என்பதிலும் சந்தேகம் அல்ல. மீண்டும் திமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்காகவா விஜய் சினிமாலாம் விட்டுட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்க? தொடர்ந்து கட்சி தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை விடாமல் அவர் விமர்சிக்கும் கட்சி எந்த கட்சி?
திமுக.
அப்போ விஜய் கட் விஜய் கட்சி தொடங்கியதன் காரணமாகவே திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இது விஜய்க்கு நல்லதா? விஜய் இதை விரும்புவாரா? ஸோ திரு விஜய் அவர்கள், நீங்கள் சொன்னது போல விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தால் நூறு பர்சன்ட் துவம்சம் பண்ணலாம் திமுக. கரெக்டுங்களா?